லேயர் மெனுவில் உள்ள லேயர் மாஸ்க்கை பற்றி பார்க்க போகிறோம். லேயர் மாஸ்க்னு என்னென்னா, இமேஜில் உங்களுக்கு குறிப்பிட்ட ஏரியாவை தவிர மற்ற இருக்கிற ஏரியாவெல்லாம் வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை ஹைட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா லேயர் மாஸ்க்கை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இமேஜுக்கு வந்து லேயர் மாஸ்க் கொடுக்க போகிறோம். அதுக்காக செலெக்ஷன் மெனுவில் லோடு செலெக்ஷன் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நான் செலெக்ஷன் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், நான் லோட் பண்ணிட்டேன். இப்போ வந்து செலெக்ஷன் லோட் ஆகிட்டுருக்கு. செலக்ட் மெனுவில் இன்வெர்ஸ் கொடுத்துக்குங்க. இப்போது எனக்கு இந்த பேக்ரவுண்ட் மட்டும் வேணாம், இந்த இமேஜ் மட்டும் இருந்தால் போதும்னா இப்போ இந்த மாதிரி செலக்ட் ஆகிருக்கு இல்லையா, லேயர் மெனுவில் layer mask reveal all click பண்ணுறீங்க. இப்போ டெலிட் கீழே ஜஸ்ட் டெலிட் பண்ணிங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு டெலிட் ஆயிடுச்சு. இப்போ பேக்ரவுண்டு உங்களுக்கு திரும்ப வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ரஷ் டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் என்ன இமேஜ் இருந்துச்சோ அதுவே பெயிண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இல்லை சப்போஸ் வரைஞ்சிட்டே எனக்கு திரும்ப வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபோர் கிரவுண்ட் கலரை பிளாக்காக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. திரும்ப கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுவே டெலிட் ஆயிரும். ஓகேங்களா? அதுவே திரும்ப ஆப்போசிட் ஒயிட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணுமோ அந்த ஏரியாவில் நீங்கள் வரைஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது எனக்கு இந்த லேயர் மாஸ்க் வந்து இப்போதைக்கு வேண்டாம், ஆனால் திரும்ப நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிசேபிள் பண்ணி வச்சுக்கலாம். தம்ப் லைனில் பார்த்தீங்கன்னா இன்டூ மார்க் இருக்கும், அப்போ டிசேபிள் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். இல்லை எனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திரும்ப போய் எனேபிள் பண்ணிக்க முடியும். இல்லை இந்த லேயர் மாஸ்க் எனக்கு வேண்டாம், டெலிட்டே பண்ணிடலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா லேயரில் Layer Mask delete கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பழைய ஒரிஜினல் இமேஜுக்கே மாறிக்கும். இல்லை எனக்கு வந்து இந்த ஒரிஜினல் இமேஜு வேண்டாம், எனக்கு கட் அவுட் மட்டும் இருந்தால் போதும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதே லேயர் மெனுவில் லேயர் மாஸ்கில் அப்ளை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய இமேஜ் பேக்ரவுண்டோடு இல்லாமல் நீங்கள் என்ன கட்டிங்கில் வியூவில் வச்சுருந்தீங்களோ அந்த இமேஜ் மட்டும் உங்களுக்கு வியூவில் இருக்கும். அடுத்து லேயர் மெனுவில் லேயர் மாஸ்கில் அடுத்ததாக இருக்கிறது ரவில் செலெக்ஷன். இது செலக்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா ரவில் ஆளுக்கு வந்து நம்ம எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணோம். ரவில் செலெக்ஷனுக்கு நம்ம டெலீட் பண்ண வேண்டியதில் நம்ம எந்த ஏரியா செலக்ட் பண்ணிக்கிறோமோ அந்த ஏரியா மட்டும் செலக்ட் ஆகிக்கும். இதுவும் நம்ம உங்களுக்கு தேவையான இமேஜ் இந்த பேக்ரவுண்ட் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ரஷ் டூல் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அது இந்த பேக்ரவுண்ட் வந்து மறுபடியும் க்ரியேட் ஆகும். உங்களுக்கு வேண்டாம்னா ஃபோர் கிரவுண்ட் கலர் பிளாக் பண்ணிக்கிட்டு திரும்ப அது மேலே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா டெலிட் ஆகிடும். பழைய மெத்தேடு தான் இதுவுமே. டிசேபிள் பண்ணணும்னா நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கலாம், எனேபிள் எனேபிள் பண்ணும்போது எனேபிள் பண்ணிக்கலாம். இந்த எனது எஃபெக்ட் எனக்கு வேண்டாம்னா டெலிட் பண்ணிக்கலாம். இல்லை கட் அவுட்டோடு இருந்தால் போதும்னா அப்ளை கொடுத்து நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு முடியும்.